இந்த 8 வழி சாலையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை துன்புறுத்தக்கூடாது, அவங்கள அப்புறப்படுத்தக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது, இப்படி சொல்லி வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்கு. அதை நாங்கள் அடிப்படையில் நாங்கள் அந்த நீதிமன்ற உத்தரவு எடுத்து நாங்கள் அமைதியாக இருந்தோம். சரி, நீதிமன்றத்துக்கு போச்சுன்னு. இப்போ என்னன்னா மஞ்சவாடி கணவாயில ஒரு 500 மரங்கள் வெட்டிவிட்டாங்க. அதை நாங்கள் 2 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு போராட்டம் பண்ணோம். யார் அனுமதியில நீங்கள் வந்து 8 வழி சாலையில இந்த மரத்தையா வெட்டினீங்கன்னு கேட்டோம். அதுக்கு வந்து அரசு தரப்புல இருந்து வேற கான்ட்ராக்ட் விட்டதை வெட்டிவிட்டாங்கன்னு சொன்னாங்க. அது அப்புறம் நீதிமன்றத்துக்கு போச்சு. நீதிமன்றத்தில் கணக்கு 121 மரம் கொடுத்துக்கிறாங்க. 1200 மரம் நட சொல்லி நீதி அரசர் உத்தரவிட்டாரு. ஆனா ஒரு மரங்கள் கூட இதுவரையிலும் நடல. 2 மாத காலம் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தா நடல. அப்ப அந்த வேலையை நாங்களாவது மரங்கள் நடலான்னு நாங்கள் விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த இடத்துக்கு நாங்கள் பொதுவான இடத்துக்குள்ள வந்து ஒரு ஏரி, குளம், குட்டைகள், வாய்க்கால் இந்த மாதிரி கண்மாய்களை வந்து மரம் நடலான்னு நாங்கள் பிளான் போட்டு ஒவ்வொருத்தரா முடிவு பண்ணி இந்த ஸ்டார்ட் பண்ணிட்டு போறோம். இப்போ வரும்போது எங்கள் காவல்துறை வந்து அதுக்கு அனுமதி தரல. நீங்க மரங்கள் நடக்கூடாது, எங்கிட்ட அனுமதி பெற்று தான் நடணும் அப்படிங்கிறாங்க. ஒரு மரம் நடுறதுக்கு ஒரு இடத்துல இயற்கையை வளர்த்துறதுக்கு காவல்துறை வந்து இந்த போக்கு வந்து எனக்கு இது தெரியலீங்க.
உன்னைய மாதிரி நானும் விவசாயம் இருந்து படிச்சுதான். அதனால நான் கேட்ட கேள்விக்கு ஏன் கோவப்படுறேன்னு கேக்குறேன். ஏன் கோவப்படுறீங்கன்னு கேக்குறேன். கோவப்படாம நம்ம பேசுவோம். ஏன் கோவப்படுறீங்க நீங்க?
இந்த வெயில்ல உட்காந்துட்டு இப்படி ஏங்க காக்க வைக்கிறீங்க?
நீங்க வந்து பெட்டிஷன் தானே எழுதி கொடுக்க சொல்றேன்.
இந்த வெயில்ல ஏங்க இப்படி காக்க வைக்கிறீங்க?
நான் ஏன் அதான் நீங்க பெட்டிஷன் கொடுத்தா முடிஞ்சிருக்கும்ல.
இந்த வெயில்ல ஏங்க வந்துட்டு காக்க வைக்கிறீங்க?
நீங்க பெட்டிஷனை கொடுங்க.
என்ன தேச துரோகமா?
நீங்க பெட்டிஷனை கொடுங்க.
இதெல்லாம் பெரிய தேச துரோகமா?
சொல்ற கேளுங்க.
ஏன் இந்த வெயில்ல காக்க வைக்கிறீங்க?
நீங்க வந்து அப்படிலாம் பேசக்கூடாது.
நாங்க அமைதியான முறையில வச்சுட்டு போறோம் சொல்றோம்ல.
அருள் அவ்வளவு உங்ககிட்ட பேச
ஏன் உங்களுக்கு வேணாமா? உங்களுக்கு ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
கொடுங்க.
நாங்க அமைதியான முறையில வச்சுட்டு போறோம்.
நீ தான் அருள் உனக்கு எந்த இடத்துல அனுமதி கிடைக்கல, அந்த இடத்துல வந்து அப்செக்ஷன் இருக்கான்னு கேட்போம். இல்ல மரம் நடுறதுக்கு நாங்க இடம் தரோம், நீங்க நட்டுட்டு போ. புரியுதா? இல்லப்பா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்களுக்கு இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதான் எவன் மயக்கம் வந்து செத்தாலும் நீங்க தான் பொறுப்பு. எவன் மயக்கம் வந்து உங்களுக்கு செத்தாலும் சத்தியமா சொல்றேன், நீங்க தான் பொறுப்பு.
சில பேருக்கு தெரியும்,
எவன் மயக்கம் வந்து செத்தாலும் நீங்க தான் பொறுப்பு.
சில பேருக்கு கண்ணுல தெரியுங்க.
ஆமா,
ஆமா, சரிப்பா. பாருங்க, அவங்க இங்க கேளுங்க.
இந்த வெயில்ல உட்கார வச்சுங்க.